தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் தமிழரசு கட்சியினுடைய பதித்தலைவர் சிவஞானத்துக்கும் இடையே ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கு. அந்த சந்திப்பில் அரசியல் தீர்வுக்கான ஒருங்கிணைப்பு முயற்சியில் தமிழரசு கட்சியும் இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்திருந்தார். அந்த வேண்டுகோளை பதித்தலைவர் சிவஞானம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்கள் மூன்று முக்கியமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். ஒன்று, அவர்கள் இந்த பெருந்தேசியவாத அரசாங்கத்தை கையாள வேண்டும். ரெண்டாவது, இன்றைய தேசிய இன பிரச்சனை என்பது ஒரு சர்வதேச பிரச்சனையாக இருப்பதனால சர்வதேச அரசியலை கையாள வேண்டும். மூன்றாவது, இனி அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்கள் வர இருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற இந்த மூன்று பெரிய சவால்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டுமென்றால் இருக்கிற ஒரே ஒரு வழி ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கு செல்வதுதான்.